எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கில்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முறுக்கில் ஒரு சாண்ட்விச் செய்ய போகிறோம். அதை பற்றின ஒரு பதிவு. வாங்க, முறுக்கு சாண்ட்விச்சுக்கு தேவையான பொருட்கள். முறுக்கு இது மாதிரி சின்ன வகையான முறுக்கு எடுத்துக்கோங்க, பெருசு எடுத்துக்காதீங்க. ஆனியன், சாப்டு ஆனியன், நறுக்கிய வெங்காயம், ஸ்லைஸ்டு டொமேட்டோ, துண்டுகளாக்கப்பட்ட தக்காளி, ஸ்லைஸ்டு குக்கும்பர், வெள்ளரிக்காய், நறுக்கிய வெள்ளரிக்காய், கிரேட்டட் சீஸ், துருவிய சீஸ், புதினா கொத்தமல்லி சட்னி, மின்ட் கோரியாண்டர் சட்னி, அதாவது புதினா கொத்தமல்லி சேர்த்து அரைச்ச சட்னி. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல முறுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த க்ரீன் சட்னின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அதான் புதினா கொத்தமல்லி சட்னியை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயத்தை தூவிக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளியை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வெள்ளரி பிஞ்சு, அதுக்கப்புறம் சீஸை தூவிக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சமாகவே தூவுங்க, நிறையா வேண்டாம். அதுக்கு மேலே இன்னொரு முறுக்கு எடுத்து வச்சிடுங்க. வேணும்னா அந்த க்ரீன் சட்னி வச்சுக்கலாம், இல்லாட்டினா வேண்டாம். விருப்பப்படுறவங்க சாஸ் கூட ஊற்றிக்கலாம். க்ரீன் சட்னி, சாஸ் இதெல்லாம் ஊற்றிக்கலாம். அதுக்கு மேலே அதை வச்சுடுங்க. இதே மாதிரி தான் மற்ற முறுக்குகளை வச்சு முறுக்கு சாண்ட்விச் செய்யணும். வாங்க இன்னொரு வாட்டி சொல்லுறேன். முறுக்கு எடுத்துக்கோங்க. க்ரீன் சட்னி, இந்த கொத்தமல்லி புதினா சட்னி இருக்கு இல்லையா, அதை கொஞ்சமாக வச்சுக்கோங்க. வெங்காயத்தை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி, அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய், வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே சீஸை தூவி விட்டு முறுக்கு அது மேலே சாஸு இல்லாட்டினா க்ரீன் சட்னி இருக்கு இல்லையா, கொத்தமல்லி புதினா சட்னி, அதை வச்சு அந்த நம்ம வச்ச இது மேலே வச்சுட்டோன்னா சாண்ட்விச் மாதிரி ஆகிடும். இதுதான் முறுக்கு சாண்ட்விச். நீங்களும் செய்து சுவைத்து மகிழுங்கள்.